Hi friends, welcome back to Good சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கார்த்திகை தீபம் ஸ்பெஷலா rava laddu தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேன்ல மூணு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் முந்திரி, ரெண்டு டீஸ்பூன் கருப்பு உலர் திராட்சை, ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் உலர் திராட்சை, ரெண்டு டீஸ்பூன் பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கப்பு ரவை எடுத்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த டைம்ல நம்ம இதில் சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கனால முக்கால் கப்பு சுகர் கரெக்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுகர் பவுடரை ரவை கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. பேனில் கால் கப்பு துருவன தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எதுவும் சேஞ்ச் ஆக வேண்டாம். இல்லை ஈரம் ட்ரை ஆனால் போதும். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்த தேங்காவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறி கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பால் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இதில் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு கப்பு ரவைக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது உருண்டை கரெக்டாக வராத மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழுத்தி அழுத்தி பிடிங்க, அது செட் ஆகிடும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. நம்ம பால் சேர்த்துருக்கனால ஒரு அஞ்சு நாள் தான் வச்சு சாப்பிட முடியும். பதினஞ்சு நாள்லாம் வச்சு சாப்பிடணுன்னா நீங்கள் நெய் மட்டுமே சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சூடாக்கி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஸ்வீட்டாக ரொம்பவும் சாஃப்டான rava laddu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.